ஐஸ்வர்யமுள்ள ஒருவனுடைய நிலம் நன்றாய் விளைந்தது. சூரியனையும் மழையையும் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் பொழிய பண்ணுகிற தேவனால் இந்த மனுஷனுடைய நிலமும் ஆசீர்வதிக்கப்பட்டது. காரணம், ஏழைகள், விதவைகள், துயரப்படுபவருக்கு உதவும்படி அவனிடம் கொடுக்கப்பட்டது. அவர்களுடைய நிலைமை அவனுடைய கவனத்திற்கும் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அவனோ எல்லாம் தனக்கே சொந்தம் என்று எண்ணினவனாய் தன் ஊழியக்காரரிடம், நான் என் களஞ்சியங்களை பெரிதாக கட்டி எல்லா தானியங்களையும் பொருள்களையும் அதிலே சேர்த்து வைத்து, என் ஆத்துமாவே, நீ இளைப்பாரி பூரிப்பாயிரு, அநேக வருடங்களுக்கானவைகளை எல்லாம் உனக்கு சேகரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவேன் என்று சொன்னான். அவனுக்கு கிடைத்த இந்த மிகுதியான ஆசீர்வாதத்திற்கு தேவனே காரணம் என்பதும், அதை ஏழைகளுக்கும் வறியோருக்கும் கொடுப்பதற்காக தன்னை உக்கிரானக்காரனாக ஏற்படுத்தினார் என்பதும் மறந்து பரலோக சிந்தை இல்லாதவனாய் இதை அனுபவிப்பதை விட இங்கு மேலானது ஒன்றும் இல்லை என்று இருக்கும்போது தேவன் அவனை நோக்கி, மதிகேடனே, இந்த ராத்திரியிலே உன் ஜீவன் எடுத்துக்கொள்ளப்பட்டால் நீ சேகரித்தவைகள் யாருடையதாகும் என்றார். நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கும் மிகுதியான ஆசீர்வாதங்களுக்கு நாம் உரிமைக்காரர் அல்ல, உக்கிரானக்காரர்கள் என்பதால் அந்த பொறுப்பை நிறைவேற்ற நாம் கவனமாயிருப்போம்.